கொத்தவால்.
கேக்குதா? அதாவது தஞ்சாவூரோட அரண்மனை இருக்கு இல்லையா, அரண்மனைக்கான கோட்டைக்கான காவலர்கள் இருப்பாங்கல்ல, அதுல உள்ள உயர் காவல் அதிகாரிக்கான பேரு கொத்தவால் அப்படின்னு, அதோட பதவியுடைய பேரு கொத்தவால் அப்படின்னு.
கோட்டை காவலர்.
இந்த கொத்தவால் அப்படிங்கிறத வந்து என்னன்னா, அவங்க சில நேரத்துல ஜுடிஷியல் ஆஸ்பெக்ட்ஸாகவும் அவங்க ரோல் ப்ளே பண்ணுவாங்க. சில நேரங்கள்ல வந்து முக்கியமான தீர்ப்புகள் வந்து மன்னர் அளவுக்கு கொண்டு போக மாட்டாங்க. சின்ன சின்ன பக் பக்கங்கள்ல நடக்கக்கூடிய இந்த மாதிரியான பஞ்சாயத்து விஷயங்கள் எல்லாத்தையுமே யாரை டீல் பண்ணுவான்னு கேட்டா இந்த கொத்தவால் அப்படிங்கிறவங்க டீல் பண்ணுவாங்க. அவர் தங்கி இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பேரு கொத்தவால் சாவடி அப்படின்னு பேரு. இது வந்து சென்னையிலையும் ஒன்று பிரிட்டிஷ் பீரியட்ல பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த முறை வந்து பின்பற்றப்பட்டுச்சு. பிரிட்டிஷ்க்கு முன்னாடி அந்த பகுதியோடைய பேரில் இருக்கும். புதுக்கோட்டையிலையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு கொத்தவால் சாவடி புதுக்கோட்டையில எங்கெங்கெல்லாம் பிரிட்டிஷோட இன்ஃப்ளூயன்சஸ் இருக்கோ, தமிழ்நாட்டில் சென்னை, அதே மாதிரி இங்கே தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாதிரியான பகுதிகளில் அந்த கொத்தவால் சாவடி அப்படிங்கிறது இருக்கும். சாவடி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு ஓப்பன் ஸ்பேஸ். அது எல்லாரும் கூடக்கூடிய கேதரிங்கான ஒரு தங்கிட்டு போகக்கூடிய ஒரு இடம் மாதிரியாவோ ஒரு வீடு மாதிரியாவோ நம்ம அதை எடுத்துக்கலாம். பாட்டு கூட வருமே, கொத்தவால் சாவடி லேடி கோயம்பேடு அப்படின்னு ஒரு பாட்டு கூட படத்துல கூட வரும். ஸோ அது மாதிரி நம்ம தஞ்சாவூருடைய கொத்தவால் சாவடி இந்த சந்து தான். இந்த சந்து.